ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீ குரு பாதுகா ஸ்தோத்திரம். குரு பாதுகா ஸ்தோத்திரம் பாடலை கற்கும் முன் அதற்குரிய முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ஸ்தோத்திரம் குருவின் பாதுகைகளின் மகத்துவத்தை கொண்டாடுகிறது. குரு என்பவர் ஆன்மீகமாக நாம் உயர்ந்த நிலையை அடைய செய்வதற்கான வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் கருதப்படுகிறார். குருவின் பாதங்களை தொட்டு கும்பிடும் பாரம்பரியம். குருவின் பாதங்களை, ஆசிரியரின் பாதங்களை அல்லது வயதில் பெரியவர்களின் பாதங்களை தொட்டு பணிந்து வணங்குவது என்பது சிறு வயதிலேயே நமக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இது பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துவதையும் அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற அறிவுக்கும் ஆசிக்கும் மதிப்பளிப்பதையும் குறிக்கிறது. உள்ளன்போடு பாதங்களை குனிந்து தொட்டு வணங்கும்போது நமது தலை, அதாவது அகந்தையின் சின்னம் கீழே அழிக்கப்படுகிறது. குருவின் பாதுகைகளை வணங்குவதன் மூலம் நாம் நமது அகந்தையை விட்டுவிட்டு இறை உண்மையை அணுக முயல்கிறோம். பாதுகா பூஜையை பற்றி தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் பாதுகா என்றால் என்ன என்று அறிந்து கொள்வோம். பாதுகா என்பது பண்டைய காலத்தில் மரத்தினால் ஆன ஒரு காலணி ஆகும். இது குருவின் தெய்வீக பாதங்களின் சின்னமாக அறியப்படுகிறது. பாதுகா என்ற சொல்லின் அர்த்தம் என்ன? பாதுகா என்ற சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்ததாகும். சமஸ்கிருதம் ஒரு அழகிய மற்றும் ஆழமான ஒரு மொழி. இம்மொழியில் உள்ள ஒவ்வொரு சொல்லும் தன்னுள் ஒரு தனித்துவமான அர்த்தத்தையும் முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. பாதுகா என்ற வார்த்தையும் அதுபோல்தான். பாதுகா என்ற வார்த்தையில் உள்ள பா என்ற முதல் எழுத்து பாதி என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது. இதற்கு பாதுகாப்பு செய்யுதல் என்று அர்த்தம். து என்ற இரண்டாவது எழுத்து துனோதி என்பதிலிருந்து வந்தது. இதற்கு எரித்தல் அல்லது நீக்குதல் என்று பொருள் கொள்ளலாம்.
குருவின் ஆசீர்வாதமே எதிர்மறை எண்ணங்கள், துக்கம், குறிப்பாக அறியாமை ஆகியவற்றை மெதுவாகவும் தொடர்ச்சியாகவும் எரிக்கிறது அல்லது நீக்குகிறது. கா என்ற மூன்றாவது எழுத்து காசத்தே என்ற சொல்லிலிருந்து வந்தது. இதற்கு பிரகாசிக்குதல் என்று பொருள் அல்லது தோன்றுதல் என்று பொருள். சிலருக்கு பிரகாசம் என்ற பெயர் வைத்திருப்பதிலிருந்து இதனை உணர்ந்து கொள்ள முடியும். குருவின் கிருபை மனிதனை ரட்சிக்கும். அவரது அருள் எதிர்மறை எண்ணங்களை துடைக்கிறது. மேலும் குருவின் அறிவால் நாம் நமது ஆன்மீக பிரகாசத்தை அடைகிறோம். அதனால்தான் அதை பாதுகா என்று சமஸ்கிருதத்தில் சொல்கிறார்கள். பாதுகையை ஏன் வழிபட வேண்டும்? பாதுகையை வழிபடும் முக்கியத்துவம் குறித்து கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். பாதுகையை வழிபாடு செய்வதும் பூஜை செய்வதும் நமது அடக்கத்தை பிரதிபலிக்கிறது. பாதுகைகளை வழிபடும்போது நாம் உன்னதமான, சத்தியமான அல்லது ஆன்ம சிந்தனையையுமே வழிபடுகிறோம். இந்த சத்தியம் நம்முடைய இதயங்களில் விழிப்புணர்வாக உள்ளது. இது எப்போதும் எங்கும் நிலைத்திருக்கும் ஆனந்தத்தையே காட்டுகிறது. அதையே நாம் ஈஸ்வரன் என்றும் அழைக்கிறோம். நாம் இன்னும் சத்தியத்தை உணரவில்லை என்றாலும் பாதுகைகளை வழிபடுவதன் மூலம் நாமும் விழித்தெழ வேண்டும் என்றும் மற்றவர்களையும் விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்றும் பிரார்த்திக்கின்றோம். சுவாமி சின்மயானந்தா பாதுகைகளை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார்கள். அவரின் குறிப்பு: எப்படி சிவலிங்கம் சிவனை குறிக்கிறது, சாலிகிராமம் விஷ்ணுவை குறிக்கிறது, அதேபோல் குருவின் பாதுகைகள் மாணவர்களுக்கு குருவின் பாதங்களை மட்டுமல்ல, அதனின் உள்ளார்ந்த கருத்தையும் குறிக்கின்றன. நாம் மனதில் அழைக்கும் போது பிரம்மம் சகலத்தின் இறைவனை நேரடியாக அணுக முடியாது. அதற்கென ஒரு சின்னம் தேவைப்படும். இத்தருணத்தில் குருவின் பாதுகைகளை விட புனிதமான சின்னம் எதுவும் இல்லை என்கிறார் சுவாமி சின்மயானந்தர். நாம் நமது குருவின் அருகில் இல்லாமல் இருந்தாலும் அவரின் ஆசி எப்போதும் தேவைப்படும். அவரின் பாதுகைகள் குருவின் பாதங்களை மட்டுமல்ல, அவருடைய வலிமையான அறிவையும் ஆசியையும் பிரதிபலிக்கும். இந்த பாதுகைகளை நமது வீட்டில் வைத்தால் அந்த இடத்தில் அறிவும் ஞானமும் நிரம்பி நிலைநிறுத்தப்படும். அதுவே நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் குருவின் வழிகாட்டலும் ஆதரவும் உங்களுடனே எப்போதும் இருக்கும் என்பதை குறிக்கிறது.
குரு பாதுகா ஸ்தோத்திரம் என்பது குருவின் பாதுகைகள் குறித்த பெருமைகளை புகழும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகும். இந்த ஸ்தோத்திரத்தை பாடுவதன் மூலம் ஒருவர் குருவின் அருளுக்கு தகுதியானவராக மாறுவர். நமது பாரம்பரியத்தில் பல குரு சிஷ்ய பரம்பரைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் குரு பாதுகா ஸ்தோத்திரம் என்ற ஸ்தோத்திரத்தை உருவாக்கினார். எந்த ஒரு தேடுதல் இருக்கும் மனிதருக்கும் குருவின் அருளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் சமஸ்கிருத மந்திரம் இது. உயர்வான இந்த குரு பாதுகா ஸ்தோத்திரம் ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு குருவின் இருப்பை உணர்த்துகிறது. ஆதிசங்கராச்சாரியார் நர்மதா நதிக்கரையில் தனது ஆன்மீக குருவை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு குகைக்கு வெளியே ஸ்ரீ கோவிந்த பகவத் பாதாவின் பாதுகைகளை கண்டார். உடனடியாக அவை தனக்கு குருவாக இருக்க வேண்டியவர்களுடையது என்று அடையாளம் கண்டுகொண்டார். தான் பலகாலம் தேடிய குரு கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் மூழ்கினார். தன்னுடைய குரு ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதர் அவர்களை அடைந்ததை உணர்ந்தார். அவர் தனது குருவின் பாதுகாவை பார்த்த தருணத்தில் ஆழ்ந்த பக்தியுடன் உண்டான ஆனந்தத்தில் குரு பாதுகா ஸ்தோத்திரத்தை பாடினார். இது குருவின் அருளை பெறும் சக்தியை கொண்ட மிகச்சிறந்த பாடலாகும். இந்த ஸ்தோத்திரம் ஒரு கற்றறிந்த குருவின் பல குணங்களை போற்றுகிறது மற்றும் ஒரு குருவின் வழிகாட்டுதலின் கீழ் ஒரு தேடுபவரின் வாழ்க்கை எவ்வாறு மாறுகிறது என்பதை உணர்த்துகிறது. இதன் மூலம் ஆதிசங்கராச்சாரியார் தனது குருவுக்காக இயற்றிய குரு பாதுகா ஸ்தோத்திரங்களையும், காஞ்சி காமகோடி பீட்டாதிபதிகள் ஜகத்குரு பரமாச்சாரியா ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஜகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆகியவர்களின் பாதுகையின் பெருமையினை போற்றும் 3 குரு பாதுகா பஞ்சகம் ஸ்தோத்திரத்தையும் கற்றுக்கொள்வோம். குருவின் பாதுகைகள் மனிதனை அஞ்ஞானக் கடலிலிருந்து மீட்கும் படகு போன்றவை. அவை ஒரு மாணவரின் அகந்தையை சரிசெய்து அவனை உண்மையான ஆன்மீக வழிக்கு அழைக்கின்றன. குரு பாதுகா ஸ்தோத்திரங்களை உடனே கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் குருவினை ஆராதியுங்கள். நீங்கள் குரு பாதுகா ஸ்தோத்திரம் மற்றும் குரு பாதுகா பஞ்சகங்கள் பாடல்களை கற்றுக்கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் குறிக்கப்பட்டுள்ள இரண்டாவது லிங்கை அமர்த்தி கற்றுக்கொள்ளவும். கேட்க விரும்பினால் எண் 1இல் உள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்டு குருவின் அருளையும் ஆசியையும் பெறுங்கள். நன்றி. ஸ்ரீ குருப்யோ நமஹ.